ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் வச்சு ஒரு ஈரோடு ஸ்டைல் மிளகாய் கறி, சிக்கன் சிந்தாமணின்னு சொல்லுவாங்க. ஈரோட்டில் ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அதை வச்சு இன்றைக்கி சிக்கன் வச்சு அந்த டிஷ் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம் எப்படின்னு. அதுக்கு தேவை வந்து சின்ன வெங்காயமும் காஞ்ச மிளகா மட்டும் போதும். ஃபஸ்ட்டு எண்ணெயில் மிளகாயை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். 2 நிமிஷம் வதக்கிட்டு அது கூட சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உப்பு, கல் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வெங்காயமும் மிளகாயும் நல்லா வதங்கணும். நல்லா இந்த மாதிரி வதங்கின உடனே நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற 1/4 கிலோ சிக்கன் அதை சேர்த்திக்கலாம். வேறு எந்த மிளகாத்தூளும் போட வேணாம், மஞ்சத்தூள் கூட வேணாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான டிஷ் தான். இந்த மிளகா, வெங்காயம், சிக்கன் எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா வதக்கிட்டு தட்டு போட்டு மூடி வச்சு வேக வைக்கணும். இந்த மாதிரி தண்ணி சிக்கன்லேருந்தே வெளியே வரும். நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற வேணாம். 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்திங்கன்னா மிளகாவோட கலர் வந்து சிக்கனில் நல்லா ஏறும், காரமும் கலரும். இப்போ பாருங்கள், நல்லா ரெட் கலர் வந்துருச்சு. நீல மிளகா போட்டால் இன்னும் நல்ல கலர் வரும். நல்ல எண்ணெய் சுருள சுருள நம்ம மிளகா கறி ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் வெந்த உடனே இந்த மிளகாய் கறியை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் தக்காளி தண்ணி இதெல்லாம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இது கூட சூடான ரைஸ் வச்சு இந்த மிளகாய் கறி வச்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.